Dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனைவியான அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரமா சாபமா? ஒரு சிலர் வந்து வரம்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து சாபம்னு சொல்லுவாங்க. அது எதனால, ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? மனைவி வந்து ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப நல்லவங்களாக அமைஞ்சிருவாங்க. அதாவது எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப என்னென்னா குடும்பத்தை நல்லா கருத்தும் கண்ணுமாக பார்த்துக்கிறவங்களும் அமைஞ்சிருவாங்க. ஒரு சிலருக்கு வந்து எதிர்பார்ப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு மனைவி அமையவே மாட்டாங்க. அதுக்கு எதிர்மாறாக ஆப்போசிட்டாக தான் அமைவாங்க. இப்போ வந்து ஒரு 2 ஃபேமிலியை வச்சு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து என்னென்னா வரன் அமையவே இல்லை. அவங்களுக்கு வயசாகுது அப்படின்னு சொல்லிட்டு வரன் தேடி பிடிச்சி சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாள் கழித்து பொண்ணு கிடச்சனால என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது ரொம்ப செலவு பண்ணி ஆடம்பரமாக எல்லாமே வந்து ஒரு எல்லா இதுவுமே நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க. சாப்பாட்டிலேருந்து மண்டபத்துலேருந்து அதாவது பத்திரிக்கை இன்விடேஷன் முதற்கொண்டு எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க. நல்லா என்ன சொல்கிறேன், யாருமே மறக்க முடியாத அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அவங்க அந்த மேரேஜை பண்ணுறாங்க. நிறையா காசு செலவு பண்ணி வச்சுருந்ததை பூரா போட்டு நல்லா கிராண்டாக செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு வாரமோ 10 நாளோ வந்து அவங்க வந்து புதுசாக வந்தவங்கனால நல்லா வராங்க போகிறாங்க, நல்லா பேசுகிறாங்க, கூட நல்லா பார்த்துக்கிறாங்க. நாள் ஆக ஆக என்ன பண்ணிடுறாங்க, அவங்களோட சுயரூபம் தெரிஞ்சிருது, அந்த பொண்ணோட சுயரூபம். இவங்க வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து பொண்ணு கிடச்சிருக்கனால அவங்களும் சரி, ஹஸ்பண்டும் சரி, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. அதாவது பெட் காஃபி கொடுக்கறதுலேருந்து அவங்கள எந்த வேலையுமே செய்ய விட்றதில்ல. சாப்பாடு போடுற, சமைச்சு சாப்பாடு போட்டு கொடுக்கறது, ட்ரெஸ்ஸு துவைக்கிறது, தண்ணி எடுக்க, எந்த வேலையுமே எல்லா வேலையும் அவங்களே பார்த்துட்டு இவங்கள ஒரு பொண்ணு மாதிரி வச்சு வச்சு பொத்தி பொத்தி வச்சு பார்த்துக்கிறாங்க. இவங்க என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்களுக்கு அந்த ஒரு ஹெட் வெயிட் வந்துடுது. இவ்வளோ தூரம் தாங்குறாங்களே, நம்ம ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஒருத்தவங்கள கரெக்டாக கொண்டு போயிட்டோம்னா அந்த பிரச்சனையெல்லாம் வராது. இவங்க நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்குனதுனால என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு திமிரு வந்துடுது. அவங்ககிட்ட அப்புறம் வந்து ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாதமோ ஒழுங்காக இருந்திருப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சு சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மதிக்கிறதில்ல. அதாவது ஹஸ்பண்ட் வந்தாலும் ஹஸ்பண்ட்டை பேசுறதில்ல, அதாவது அவங்கள்ட்ட ஒரு முகம் கொடுத்து பேசுறதில்ல. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட ஒழுங்காக பேசுறதில்ல. அதாவது ஒரு வேலைக்காரிகள்கிட்ட சொல்கிற மாதிரி அவங்க ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஒரு முதலாளி வேலைக்காரிகிட்ட சொல்கிற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, அதை செய், இதை செய்யுன்னு சொல்லிட்டு ஆர்டர் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க வந்தோடனே இவங்களை ரொம்ப கவனிக்க ஆரம்பிச்சனால இவங்களுக்கு அந்த திமிரு வந்து அதை அப்படியே வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆர்டர் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை செய், இதை செய், என்ன அவங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் செய்யணும். இவங்க எப்போ காஃபி கேட்குறாங்களோ, எப்போ டீ கேட்குறாங்களோ அந்த டயத்துக்கு அவங்க போய் கொண்டு போகிற மாட்டேங்கிறாங்க. அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, வர போகிற மருமகள் வந்து நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க கடைசி காலத்தை அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பொண்ணை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து நல்லா சரி வந்தோடனே நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவங்கள நம்ம அன்பாக பார்த்துக்கணும், அவங்க எப்பயுமே நம்ம அம்மா மாதிரி இருக்கணும்னு நினச்சி இவங்க பண்ணுறதுனால என்ன பண்ணிட்டாங்க, இவங்க வந்து இந்த மாதிரி அவங்க கேரக்டரை காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது ஒவ்வொரு விஷயம், இது இந்த குழம்பு இது சரியில்லை, அது சரியில்லை, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு என்ன பெற்றவங்க கூட அப்படி பண்ண மாட்டாங்க. பெற்றவங்க சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க, சாப்பிட்டு நம்ம கழுவணும், இல்லாட்டி அதை செய் இதை செய்யணும்னு பெற்றவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து மருமகளாச்சே, புது மருமக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நல்லா பாசமாக பார்த்துக்கிட்டதவே இவங்க வந்து ஒரு இதாக எடுத்துகிட்டு அவங்கள வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹஸ்பண்டை மதிக்கிறதில்ல. அடுத்து வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே இப்போ எல்லாத்தையும் வேணுங்கிறத அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்க மேக்கப் திங்ஸ்லேருந்து ட்ரெஸ்ஸெலாம் எடுக்க போனால் ஒரு 5000 10,000க்கு அந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறது. மேக்கப் திங்ஸ் அவங்களுக்கு என்னென்னு அவங்க யூஸே பண்ணுறதில்ல, இருந்தாலும் அவங்க வெளியில் போனால் அதை வாங்கணும் இதை வாங்கணும் நிறைய வாங்கி சேர்த்து வச்சுக்கிறது. காசு வந்து கொடுக்க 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 எனக்கு அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லி நிறைய வாங்கிக்கிறது. இந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி இது பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம மருமக தானே, நம்ம ஒய்ஃபு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணுறாங்க. பண்ணதுக்கப்புறம் என்னன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஹஸ்பண்ட்கிட்ட முகம் கொடுத்து பேசுறதில்ல, ஹஸ்பண்டை பார்க்கறதில்ல, பேசுறதில்ல. அவங்க பேசினாலும் வந்து பேசாமல் அப்படியே போயிடுறது, ஆமாம் இல்லைன்னு போயிடுறது. வீட்டில் இருக்கிறவங்கள வந்து பெரியவங்கள வந்து மதிக்கிறதில்ல. அவங்க என்ன சொன்னாலுமே அதை கேட்கறதில்ல. நீ யார் சொல்கிறது நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி அந்த மாதிரி போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் இவங்க நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் குறிப்பிட்ட நாளுக்கு மேலே ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து விரிசல் அதிகமாகிடுச்சு. ஃபஸ்ட்டு பேசுறதில்ல. அடுத்து வந்து இவங்க போய் ஆசையாக வந்து ஒய்ஃபுக்கிட்ட உட்காந்தா கூட அவங்க எந்திரிச்சு போயிடுறது. இவங்க வந்து என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. இப்படியே இருக்க போய் ஆனால் அவங்களோட தேவைகள் வந்து இவங்கக்கிட்ட இருந்து காசு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்குறதுக்கு மட்டும் அவங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் அவங்க கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு விழுகிறது. என்ன சொல்கிறதுன்னா இவங்க இஷ்டத்துக்கு எங்கேனாலும் கிளம்பி போகிறது, வீட்டில் யாரையும் மதிக்காமல் சொல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு போகிறது வர்றது அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்ம பொறுமையாக இருப்பாங்க. அப்புறம் ஏம்மா எது ஏன் நாங்கள் ஏதாவது சொல்லிட்டோமா அப்படின்னு அவங்க போய் ஹஸ்பண்ட் வந்து நான் ஏதாவது சொல்லிட்டேனா ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, அது வந்து அவங்களுக்கு என்னன்னு தெரில, அது அப்படியே ஒரு திமிராகவே மாறி போச்சு. எனக்கு பிடிக்கல, இருக்க பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக தப்பு வந்து அந்த பொண்ணு மேலே தான். இவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. அதவே அவங்க வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு இவங்கள வந்து அதிகாரம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க வந்து அதை எதுவுமே சொல்லலை. இவங்களும் சரின்னு பொறுமையாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஹஸ்பண்ட் கூட இருக்கவே, ஹஸ்பண்ட் வந்தாவே விலகி போகிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா மகன் கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கல்யாணம், குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிறதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அப்படியே என்ன சொன்னால் விலகி விலகி போகிறாங்க, எல்லா விஷயத்துலையுமே விலகி போகிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு போக அவங்க போய் இருந்துக்கிறாங்க. இருந்துக்கிட்டு அடுத்து வந்து நீங்கள் போங்க நான் வர்றேன், 2 நாளைக்கு இருந்துட்டு வரேன்னு சொன்னவங்க அப்படியே வந்து நாளைக்கு வரேன் நாளான்னைக்கு வரேன்னு சொல்லி சொல்லி அப்படியே நாள் கடந்து போச்சு, வருஷமாகவும் ஆகிப்போச்சு. அப்புறம் இவங்க போய் கேட்டதுக்கு எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு புரியல. ஏன் எதனால இப்படி பண்ணுற, நாங்கள் எதுவுமே பண்ணலைல்ல அப்படின்னோடனே எனக்கு அங்கே இருக்க உங்கள் கூட இருக்க பிடிக்கல அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கும் மனசு உடஞ்சி போயிடுது. ஏன்னா பொண்ணு கிடைக்காம அலைஞ்சு திரிஞ்சு ஆசையாக கல்யாணம் பண்ணி வச்சோம், கடைசியில் தன்னோட மகனோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு அம்மா அப்பா ஃபீல் பண்ண அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆசையாக நம்ம லேட்டாக இவ்வளோ தூரம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குதே, ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குதே, சந்தோஷமே இல்லாமல் இருக்கேன்னு அவங்க ஃபீல் பண்ணாங்க. இது வந்து ஒரு ஃபேமிலி, சரிங்களா. அடுத்து இன்னொரு ஃபேமிலி என்னென்னா, இவங்க வந்து எதிர்பார்க்காம, அதாவது செலவை கம்மி பண்ணி சிம்பிளாக ஒரு திடீர்னு ஒரு பொண்ணு அமைஞ்சிச்சு, திடீர்னு ஒரு கல்யாணத்தை முடித்தாங்க. சிம்பிளாக கோயில் வச்சு கல்யாணம் பண்ணி ஒரு ஃபேமிலி வந்திருக்கு. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அந்த பொண்ணு வந்து என்னென்னா, இவங்க வந்து நல்ல செல்லமாக வளர்ந்தவங்க தான், கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து எது எப்படின்னா, பொண்ணு வந்து நல்ல தங்கமான பொண்ணு, குடும்பத்தை வந்து தாங்குறாங்க, இருக்கிறத வச்சு சமாளிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது செலவு வந்து கம்மியாக பண்ணணும், இருக்கிற ஜாமானை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிக்கனமாக இருக்காங்க. மாமியார் தனியாக, மாமனார் தனியாக, ஹஸ்பண்ட் தனியாக, என்னென்ன தேவையோ அவங்களுக்கு தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அவங்களுக்கு தேவைகளுக்கு அவங்க என்ன வேணுங்கிற கேட்கறத செய்கிறாங்க. பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறாங்க. வீட்டு வேலைகளை பூரா அவங்களே பார்த்துக்கிறாங்க. அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. என்ன அப்படின்னா, இவங்க வந்து என்னென்னா, ஹஸ்பண்ட் ஒழுங்காக உட்காந்து அவங்க கூட பேசுறதில்ல, ஒய்ஃப் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல, ஸோ சந்தோஷமாக பேசுறதில்ல. ஏன்னா அதே மாதிரி மாமியார் மருமக அவங்களும் ஒழுங்காக பேசுறதில்ல. அதை என்ன சிடு சிடு நீ அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அதாவது திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் அவங்க என்ன பண்ணாலுமே விழுந்த அதாவது ஏதாவது இவங்களுக்கும் சுகர் இருக்குது, இதை சாப்பிடாதீங்கன்னு சொன்னால், ஏன் நீ வாங்கி கொடுத்ததா, நான் சம்பாதிக்கிறேன், என் மகன் சம்பாதிக்கிறேன், நான் அப்படி தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இவங்க சொல்கிறத அவங்க எதுவுமே கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த குடும்பம் வந்து இப்படி இருக்குது.
அதாவது ஆசையாக தேடி போன மருமக அப்படி இருக்குது. இவங்க வந்து அதாவது ஈஸியாக கிடைச்ச மருமகளை அவங்களோட வாழ்க்கை இப்படி இருக்குது பாருங்கள். நீங்களே பாருங்கள். இதில் வந்து எந்த பொண்ணு வந்து இதை வந்து நம்மளாக புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஈஸியாக கிடச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப இளக்காரமாக நினைக்கக்கூடாது. தேடி தேடி அலைஞ்சு ஒரு பொண்ணு கிடச்சிருங்க, அதை தாங்கு தாங்குன்னு தாங்குறவங்களோட நிலைமை எப்படி இருக்குது. ஈஸியாக கிடச்சிச்சு அப்படிங்கிறனால இவங்கள எப்படிலாம் பாடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் இதை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் பொண்ணு வந்து அமையுது அப்படின்னா அது ஒரு சிலருக்கு வந்து அது வரமாக இருக்கலாம். ஏன்னா அப்படிப்பட்ட பொண்ணு ஒரு குடும்பத்தை தாங்குது, கஷ்டம் நஷ்டங்களை புரிஞ்சு குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, ஹஸ்பண்டு, பிள்ளைங்க, குடும்பம், மாமியார், மாமனார், சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுசரித்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்க கிடைக்கிறது ரொம்ப ஏன்னா கடவுள் கொடுத்த வரம்னு சொல்லணும், சரிங்களா? ஒரு சிலர் வந்து என்னென்னா கிடைச்ச மருமக சரியில்லைனாலும் அவங்கள விழுந்து விழுந்து போய் கெஞ்சுறது தாங்கிறதுனா அதை அப்படி போய் அப்படி நீங்கள் வலுக்கட்டாயமாக அவங்கள கூட்டிகிட்டு வந்தாலும் அந்த வாழ்க்கை அவங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால வந்து இஷ்டம் இருக்கிறத அவங்க எப்படி இருக்காங்க, கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆறுதலாக இருந்து பாருங்கள். அவங்க இன்னும் உங்கள் குடும்பத்தை நல்லா சூப்பராக கொண்டு போவாங்க. அதாவது வேணான்னு சொல்லி ஒதுங்குறவங்கள பிடிவாதமாக கொண்டு வந்து வைக்காதீங்க. அது வந்து குடும்பத்துக்கு என்னன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையாது, பிரச்சனையாக இருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கும், சந்தோஷமாக இல்லாமல் போயிடும். அதனால் இது புரிஞ்சு நடந்துக்கோங்க. எப்படிப்பட்ட மருமகள் இருந்தால் எப்படி இருக்கும். இது வந்து மருமகள் கிடைக்கிறதெல்லாம் வரம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் என்ன பாவம் செஞ்சனோ இப்படிப்பட்டவங்க கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லை, வர்றவங்க நம்ம வந்து எல்லாமே புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? ஆரம்பத்தில் இருந்தே நம்ம வந்தாங்க அப்படின்னா நம்ம தாங்கு தாங்குன்னு தாங்கக்கூடாது. வர்றாங்க, அவங்க வேலைகளை அவங்க பார்த்துக்கட்டும். இது உங்கள் குடும்பம், இது அவங்க வந்து செய்கிறாங்களா, அவங்களுக்கு தெரியலைன்னா நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். இது சொல்லிக் கொடுக்கறது தப்பில்லை. ஆனால் வந்து எல்லா வேலைகளும் நம்மளே எடுத்து போட்டு செஞ்சுட்டு அவங்கள வந்து ஒரு பார்த்து பார்த்து கவனிச்சுட்டு அவங்க அடுத்து வேலை செய்யலை அப்படின்னா அது தப்பாக போயிடும். அதே போல் வந்தோடனே வந்து எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் அவங்க தலையில் கட்டுறது தப்பு. நம்மளும் செய்யணும், அவங்களுக்கும் இது தெரியாத சொல்லிக் கொடுக்கணும். அவங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் பழகுற வரைக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்து அவங்கள அனுசரித்து இது இது தப்பு, இது இது சரின்னு சொல்லிட்டு கொண்டு போகணும். அப்போ தான் வந்து அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? இதை வந்து எந்தெந்த குடும்பங்களில் வந்து இப்படி இருக்காங்க, எப்படி அதிகாரம் பண்ணுறவங்களா இருக்காங்களா, இல்லை அனுசரித்து போகிறவங்க, எந்தெந்த குடும்பத்தில் வந்து ஒய்ஃபை வந்து மரியாதை கொடுக்குறாங்க, இல்லை ஹஸ்பண்டுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் ஹஸ்பண்டுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா, இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத அந்த கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃப் உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காங்க உங்கள் ஃபேமிலியில் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியுமே வீடியோஸ் போகிற, ஷார்ட்ஸ் போகிற, லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.